கோவை விழாவின் ஒரு பகுதியாக டபுள் டக்கர் பேருந்து பயணம் தொடங்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் கோவை விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. 17வது பதிப்பின் ஒரு பகுதியாக கோவை விழா அமைப்பாளர்கள் சார்பில் டபுள் டக்கர் பேருந்து பயணம் இன்று தொடங்கியது. இந்த பேருந்தை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார் பாடி, மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். வழக்கமாக எப்போதும் ஒரு பேருந்து மட்டும் இயக்கப்பட்டு வந்த நிலையில், இந்த ஆண்டு இரண்டு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இதில் பயணம் செய்ய எந்த கட்டணமும் இல்லை. நவம்பர் 24 முதல் டிசம்பர் 1 வரை நடைபெற உள்ளது. வ.உ.சி பார்க் கேட்டில் இருந்து தொடங்கி காந்திபுரம் வழியாக லட்சுமிபுரம் வரை சென்று அங்கிருந்து திரும்பி மீண்டும் வ.உ.சி பார்க் வந்தடையும். மாநகராட்சி ஆணையாளர் கூறியிருப்பதற்கு இணங்க உக்கடம் லேக் வியூ உள்ளிட்ட பகுதிகளிலும் இயக்க ஆலோசிக்கப்படும் என கோவை விழா கமிட்டியினர் தெரிவித்துள்ளனர். அதேபோல இந்த பேருந்தில் பயணம் செய்ய இணையதளத்தில் முன்பதிவு செய்தால் மட்டுமே பேருந்தில் பயணம் செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.
கோயம்புத்தூர் விழாவோட double Dekker bus ride தான் போன வருஷம் சூப்பர் ஹிட் ஆச்சு. ஸோ இந்த வருஷம் நம்மளோட இந்தியன் டீம் ட்ராவல் பண்ண T20 வேர்ல்டுக்கு அப்புறம் ட்ராவல் பண்ண அதே பஸ்ஸை வந்து இன்றைக்கி கோயம்புத்தூர் வந்து கொண்டு வந்திருக்கோம். கோயம்புத்தூரில் இருக்க மக்கள் அனைவரும் இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைடை ரொம்ப என்ஜாய் பண்ணணும். coimbatorevila.ticket9 website மூலமாக வந்து முன்பதிவு செஞ்சுக்கப்படி எல்லாத்துக்கும் வந்து கேட்டுக்கிறோம். காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 8 மணி வரைக்கும் இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைடு வந்து இருக்கும். வாரத்தில் 7 நாளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம VOC பார்க்கில் இருந்து தான் அந்த டபுள் டெக்கர் ரைடு வந்து ஸ்டார்ட் ஆகும். போன வருஷம் மக்கள் அனைவரும் இந்த டபுள் டெக்கர் ரைடு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இந்த வருஷம் நீங்கள் அனைவரும் வந்து என்ஜாய் பண்ணணும். ஸோ இன்றைக்கி நவம்பர் 14லிருந்து டிசம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் விழாவில் பல்வேறு ஈவெண்ட்ஸுகள் வந்து இருக்குது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து இந்த ஈவெண்ட்ஸ் வந்து என்ஜாய் பண்ணணும். எல்லா ஈவெண்ட்டோட டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா coimbatorevila.ticket9 வெப்சைட்டில் வந்து இருக்குது.